அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க சூஃபி டிவி நேயர்களே, நமது சூஃபி டிவியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவை ஆண்ட முஸ்லிம் மன்னர்கள் வரலாற்று புதினத்தினுடைய மற்ற பகுதிகளை பார்க்க நினைப்பவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரப்பட்டுள்ளது. அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் செய்து நீங்கள் மற்ற பகுதிகளையும் பார்க்கலாம். மேலும் இந்த தொடர் பற்றிய கருத்துக்களை கமெண்டிலே பதிவிடுங்கள்.
அலாவுதீன் கில்ஜி மூன்றாம் முறை 2 லட்சம் படை வீரர்களுடன் வந்த மங்கோலியர்களின் பிரம்மாண்டமான படையைக் கண்டு அலாவுதீனின் நெருங்கிய ஆலோசகர்கள் கூட அச்சத்தில் உறைந்து போய் அலாவுதீனிடம் நாம் போரிட வேண்டாம் என்றும், இவ்வளவு பிரம்மாண்டமான படையை எதிர்த்து நம்மால் போரிட முடியாது, இந்த படைகளுக்கு பிரம்மாண்டமான படை நம்மிடம் இல்லை, இந்த படையுடன் போர் செய்தான் நாம் ஒட்டுமொத்தமாக அழிந்து போகும் என்று ஆலோசனை வழங்கினார்கள். ஆனால் அலாவுதீன் கில்ஜி அசரவில்லை. போராடியே தீர்வேன் என கூறி தானே தன் படைத்து தலைமை தாங்கி கிலி என்ற இடத்தில் மங்கோலிய படையை எதிர்கொண்டார் அலாவுதீன் கில்ஜி. இதனால் இந்த யுத்தத்திற்கு கிலி யுத்தம் என வரலாற்றில் அழைக்கப்படுகிறது. அலாவுதீன் கில்ஜியின் பல புதிய போர் தந்திரங்களினாலும் வீர தீரமான நடவடிக்கையாலும் கடுமையாக நடந்த போரில் மங்கோலியர்களை அலாவுதீன் கில்ஜி வெற்றி கொண்டார். ஆனால் இந்த யுத்தத்தில்தான் அலாவுதீனின் நம்பிக்கைக்குரிய சிறந்த படைத்தளபதியான சஃபர்கான் கொல்லப்பட்டார். மங்கோலிய படைத்தலைவர் குத்லுக் குவாஜா படுகாயமுற்றார். அலாவுதீன் படையின் அடி தாங்கவியலாமல் மங்கோலியர்கள் திரும்பி பார்க்காமலும் இடையில் எங்கும் நிற்காமலும் பின்னங்கால் பிடரியில் பட ஓடினார்கள் என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள்.